என் பேர் லதா. ஆஹ் இவா என்னோட அம்மா. அம்மா வந்து குவைட் வெரி ஆக்டிவ் பர்சன், ரொம்ப ஆக்டிவாக இருப்பா. ஃபார் ஹர் ஏஜ் வந்து அம்மா எல்லா ஆக்டிவிட்டீஸும் பண்ணியிருந்தா, லைக் குக்கிங், வாக்கிங், குழந்தைகளை பார்த்துக்கிறது, ஸோ எல்லாமே பண்ணிட்டு இருந்தா. But suddenly one day chest pain வந்தது.
ஸோ மிஸ் சரோஜா வந்து அவங்களுக்கு நெஞ்சு வலி ரொம்ப அதிகமாக இருந்துட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அவங்களுக்கு வந்து இதயத்தில் குழாய் அடப்புன்னு சொல்லி ஸ்டென்ட் ரெக்கமெண்ட் பண்ணி அவங்களுக்கு ஆக்சுவலி ஒரு ஸ்டென்ட்டும் வச்சாங்க. ஆனால் ஸ்டென்ட் வச்சதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு வந்து இதயத்தில் பிரச்சனைகள் இருக்கு, இன்னும் அடப்புகள் இருக்கு, நெஞ்சு வலி இருக்கு, அந்த ரிலீஃபே அவங்களுக்கு வரல.
என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறச்சே தான் எங்களோட ஃபேமிலி டாக்டர் டாக்டர் குஹனோட ஃப்ரெண்ட் டாக்டர் நிகில் வந்து ரெஃபர் பண்ணா, நீங்கள் போய் அப்போலோவில் அவரை கன்ஸ் கன்சல்ட் பண்ணி பாருங்க. அப்போது I think இப்போது மினிமல் இன்வேசிவ்னு ஒரு மெத்தட் இருக்குது, அதில் வந்து அம்மாவோட ஏஜுக்கு அது கண்டிப்பாக பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா.
அவங்க வந்து கன்வின்ஸ்ட் ஆயிட்டாங்க, ஓகே இந்த ஒரு ஆப்ரேஷன் நான் வந்து ரெடி. ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த நாள் அவங்க கேட்குறாங்க, நீங்கள் என்னைக்கு ஆப்ரேஷன் பண்ண போறீங்கன்னு. So we were very happy she tolerated the operation. அவங்க ஆப்ரேஷன் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் பீரியட் வந்து ஒரு பிரச்சனை இல்லாமல், வலியெல்லாம் அவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணாமல், அவங்க ரிலீஃப் வந்து அவங்களுக்கு அவ்வளோ இருந்தது அந்த பைபாஸ்க்கு அப்புறம்.
ஃபர்ஸ்ட் ஃபியூ வீக்ஸ் அம்மா கொஞ்சம் வீக்காக இருந்தா. பட் அதுக்கப்புறம் கிராஜுவலாக இப்போ it's been a month, ஒரு மாதம் ஆயிடுச்சு. இப்போது அம்மா வந்து ரொம்ப நார்மலாக இருக்கா. அண்ட் இப்போது ஸ்லோவாக குக்கிங்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டா. ஸோ பழைய மாதிரி அம்மா ஆயின்னு இருக்கா. இப்போது இன்னும் கொஞ்ச நாள்ல I think கம்ப்ளீட்டாக பழைய மாதிரி ஆயிடுவா.
எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவங்க வந்து அவங்க வீட்டில் இருக்கிற வேலைங்க எல்லாம் அவங்களே பார்த்துட்டு அவங்களே இண்டிபெண்ட்டாக இருக்காங்க. அதுவும் சர்ஜரிக்கு அப்புறம் இவ்வளோ சீக்கிரம் இருக்காங்க. மினிமலி இன்வேசிவ் சர்ஜரி அதோட ஒன் ஆஃப் the advantages தான் மிஸ் சரோஜாவை பார்க்கும்போது எங்களுக்கு எல்லாம் தோணுது.
சர்ஜரிக்கு அப்புறம் என்னோட ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ என்னால் நல்லா வாக் பண்ண முடியறது, பெயின்லாம் எதுவும் இல்லை. நின்றுண்டு என்னால் மெல்ல குக் பண்ணவும் முடியும். டாக்டர் நிகிலுக்கு ரொம்ப thanks சொல்லணும். அங்கே இருந்தவாளும் எல்லாரும் நல்லா பார்த்துண்டா.